இனிய வேண்டு நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். சர்க்கரை நோய் அதிக அளவில் வந்து பாதிக்குது. அதுவும் இந்தியாவில் வந்து சர்க்கரையோட தலைமையிடம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சர்க்கரை நோயாளிகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்குது. பெண்களுக்கு சர்க்கரை வியாதியினால என்னென்னலாம் வந்து பாதிப்புகள் உண்டாகும், அதை பார்த்தா நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ அதை எப்படி சரி செய்யறது அதையும் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். சர்க்கரை நோயினால் பாதிக்கப்படக்கூடிய பெண்கள் ரொம்ப காமனாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய அந்த வெஜைனல் ரீஜியனில் இருக்கக்கூடிய அரிப்பு. ஸோ பிறப்புறுப்பு பகுதிகளில் வந்து ஈஸ்ட் இன்ஃபெக்ஷன் வந்து உண்டாகுது, ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்து உண்டாகுது அப்படின்னா, ஸோ அது வந்து சர்க்கரை நோய் அதிகமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு தான் வந்து ரொம்ப காமனாக வந்து இருக்கும். யூஸ்வலாகவே நமக்கு சர்க்கரை அதிகமாக எடுத்துக்கும் பொழுது, அது நம்மளுடைய ரத்தத்தில் அதிகப்படியான சர்க்கரை இருந்தது அப்படின்னா நமக்கு அந்த ஈஸ்ட்டை வந்து அதிகப்படியாக வந்து உண்டாக்கும். ஸோ இதனால் வந்து அவங்களுக்கு வெள்ளைப்படுதலும் வந்து கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அடிக்கடி இதனால் வந்து ஆன்டிபயோட்டிக் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உண்டாகும். ஸோ ரிப்பீட்டடாக வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் வந்து வரும்பொழுது அது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு மன அழுத்தத்தை வந்து கொடுக்கும். சில பேருக்கு அந்த வெள்ளைப்படுதல் வந்து ஒரு தயிர் போன்ற ஒரு வெள்ளைப்படுதல் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு உண்டாகும். அதே மாதிரி ரிப்பீட்டடாக யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனும் வந்து உண்டாகும். அவங்களுடைய அந்த சிறுநீர் பாதையில் வந்து தொற்றுக்கள் வந்து உண்டாகுது. இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து ரொம்ப காமனாக சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்படக்கூடிய பெண்களுக்கு வந்து நம்ம பார்க்கலாம். நிறைய பேருக்கு வந்து அவங்களுக்கு சுகர் வந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதே வந்து இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரும்பொழுதோ இல்லை ஒரு வெஜைனல் ஈச்சிங் வரும்பொழுதோ தான் வந்து ஃபஸ்ட் டைமே வந்து அவங்க கண்டுபிடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா முதல்ல நீங்கள் அந்த மாதிரி ஒரு இச்சிங்கோ இல்லை வந்து ஒரு வெஜைனல் ஏரியாவில் வந்து அடிக்கடி வந்து வெள்ளைப்படுதலோ வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய சர்க்கரையை வந்து டெஸ்ட் பண்ணுறது நல்லது. ஸோ எக்ஸ்டர்னலாக வந்து நீங்கள் திரிஃபலா வச்சு வந்து வாஷ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அரிப்போட அளவு வந்து குறையும். ஸோ ரொம்ப அதிகமான அளவுக்கு வந்து எனக்கு அந்த இச்சிங் இருக்குது அப்படின்னா அந்த சமயங்களில் நல்ல கோல்டு வாட்டர் வச்சு நம்ம வாஷ் பண்ணோம் அப்படின்னா அங்கே வந்து ஒரு சின்ன நம்னஸ் வந்து உருவாகி உங்களுக்கு அந்த அரிப்போட அளவு வந்து குறையும். ஸோ அது கூட வந்து நம்ம லவங்கப்பட்டை, ஏலக்காய், துளசி சேர்ந்த டீ மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி இளநீரோட பனைவெல்லம் சேர்த்து வந்து எடுத்துக்கிறது, நெருஞ்சில் தனியா சேர்ந்த மாதிரியான கஷாயம் வந்து எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து அந்த வெஜைனல் ஏரியாவில் இருக்கக்கூடிய இச்சிங், அதே மாதிரி ரிப்பீட்டடாக வரக்கூடிய யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸை வந்து உங்களுக்கு சரி பண்ணும். இன்னொன்று குழந்தையின்மை சம்பந்தமான பிரச்சனைகள். ஸோ சர்க்கரை வந்து அதிகமாக இருக்கும் பொழுது, நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரை அதிகமாக இருக்கும் பொழுது அது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸில் வந்து ஒரு இம்பேலன்ஸை வந்து கிரியேட் பண்ணும். ஸோ இன்சுலின் வந்து தொடர்ந்து ரெசிஸ்டன்ஸில் வந்து இருக்குது அப்படின்னா நம்மளுடைய அந்த கார்போஹைட்ரேட் வந்து ப்ராப்பராக செல்களுக்குள்ளே வந்து போகாது. இன்னொன்று வந்து ப்ரோட்டீன் மெட்டபாலிசமும் வந்து கரெக்டாக வந்து இருக்காது. ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா ஆரோக்கியமான கருமுட்டை வந்து உருவாகாது. ஏன்னா நம்மளுடைய இந்த கருமுட்டை வந்து ஆரோக்கியமாக உருவானது அப்படின்னா தான் வந்து நமக்கு அந்த குழந்தை பேருக்கு அது ரொம்ப அவசியமான ஒன்று. இதே பிரச்சனை தான் ஆண்களுக்கும் வந்து அந்த விந்தணுக்களுடைய ஒரு குறைபாடு உண்டாகிறது, அசைவுத்தன்மையில் குறைபாடு உண்டாகிறது, அதனுடைய உயிர்ப்பு தன்மையிலையும் அதனுடைய அந்த ஷேப்லேயும் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து உண்டாகும். ஸோ அதே மாதிரி தான் பெண்களுக்கும் அந்த கருமுட்டை வந்து நல்ல குவாலிட்டியான கருமுட்டை உருவாகிறது வந்து குறைபாடு உண்டாகும். ஸோ இன்னொன்று, ஒரு 30 வயதுக்கு மேலே வந்து உங்களுக்கு சர்க்கரை வியாதி வந்து உண்டாகுதுன்னா ரொம்ப சீக்கிரமாக வந்து உங்களுக்கு ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கும் நமக்கு இந்த ரத்த சர்க்கரை அதிகமாக இருக்கிறது ஒரு முக்கியமான காரணம். நிறைய பெண்களுக்கு இந்த ஃபைப்ராய்ட்ஸோட க்ரோத் வந்து ரொம்ப அதிகமாகுது அப்படின்னா அவங்களுடைய சர்க்கரையும் வந்து கூட பாதிப்பு உண்டாயிருக்கும். ஸோ அதனால் நம்ம அதை வந்து அடிக்கடி செக் பண்ண சொல்லுவோம். ஸோ இந்த சர்க்கரையில் வந்து அதிகமான அளவுக்கு அவங்களுக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸோ இல்லை வந்து அவங்க பாடியில் ஃப்ரீ இன்சுலினோ இருக்குது அப்படின்னா உடல் எடையும் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகும். அதனாலேயும் வந்து அவங்களுக்கு வந்து சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வராமல் இருக்கும். ஸோ இந்த ஃபைப்ராய்டு சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து அதிகரிக்கிறதுக்கு சர்க்கரை வந்து ஒரு முக்கியமான காரணமாக வந்து இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா EndometrialThickening வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நிறைய பெண்களுக்கு அதிகப்படியான ப்ளீடிங் உண்டாகிறது, இல்லைன்னா வந்து தொடர்ந்து ஸ்பாட்டிங் மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்குது. ஸோ அவங்களுக்கு அந்த பீரியட்ஸ் வந்து ஒரு 5 நாள் வரும், மற்ற நாட்கள்லேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க எப்பப்பெல்லாம் வந்து யூரின் போகிறாங்களோ அப்போல்லாம் வந்து அந்த ஸ்பாட்டிங் மாதிரியான பிரச்சனைகளை வந்து பார்ப்பாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து அவங்க உடம்புல அந்த சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லாமல் இருக்கிறதும் வந்து ஒரு முக்கியமான காரணம். இன்னொரு ஒரு முக்கியமான காரணம் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட உடம்புல வந்து அந்த EndometrialThickening வந்து அதிகரிக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் வந்து ரொம்ப அதிகரிக்கிறது. ஸோ இந்த இன்சுலினோட ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, அவங்க உடம்புல வந்து சர்க்கரை கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸும் அவங்க உடம்புல வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதனாலையும் அந்த EndometrialThickening வந்து அதிகமாகி அதிகப்படியான ப்ளீடிங் வரதை வந்து பார்க்கலாம். ஸோ பெண்களுக்கு சர்க்கரை வியாதியினால் உண்டாகக்கூடிய இன்னொரு ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா முடி கொட்டுது. ஸோ நிறைய பெண்கள் எப்படி வந்து ஒரு வெஜினல் இன்ஃபெக்ஷனோ இல்லை வந்து வெள்ளைப்படுதலோ யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனோ வந்து வரும்பொழுது தான் வந்து சர்க்கரை இருக்கிறத கண்டுபிடிப்பாங்களோ, அதே மாதிரி தான் ஒரு அன்எக்ஸ்பிளைன்டாக ஒரு ஹேர் ஃபால் இருக்குது. இது வரைக்கும் வந்து எனக்கு முடி கொட்டுறதே வந்து இருக்காது, சடனாக ஒரு 6 மாதமாக ரொம்ப அதிகமான அளவுக்கு வந்து முடி கொட்டுது, எனக்கு இருந்த முடியில வந்து ஒரு 50% வந்து அந்த முடி வந்து கொட்டிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வந்து இருக்கக்கூடிய சமயங்கள்ல அவங்களுடைய ரத்த சர்க்கரையை வந்து நம்ம செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு சர்க்கரை வியாதி வந்திருக்கிறத பார்க்கலாம். ஸோ ரத்தத்தில் வந்து சர்க்கரையோட அளவு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அது வந்து உங்கள் முடிக்கு தேவையான அந்த ஒரு நரிஷ்மெண்ட்டை வந்து கொடுக்காது. முக்கியமாக சர்க்கரை வந்து அதிகமாகும்போது சின்ன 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 இரத்த குழாய்கள் வந்து அடைப்பு உண்டாகும், கை கால்கள் வந்து மரத்து போகிறது. அதே மாதிரி தான் நம்ம தலையில் இருக்கக்கூடிய அந்த முடியோட வேர்க்கால்களுக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் வந்து தடைப்படுறதுனால ரொம்ப அதிகமான அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஹேர் ஃபால் இருக்கும். ஸோ நல்லா சத்தான ஆகாரங்கள் சாப்பிட்டும் உங்களுக்கு ஹேர் ஃபால் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சர்க்கரை வந்து ஒரு முக்கியமான ரீசனாக வந்து இருக்கும். ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் சர்க்கரை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அடிக்கடி வந்து வெஜினல் இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றது, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றது, ஃபைப்ராய்டு மாதிரியான பிரச்சனைகள் வந்து வருது, குழந்தையின்மை சம்பந்தமான பிரச்சனைகள், அடிக்கடி வந்து அபார்ஷன் வந்து உண்டாகிறது. ஸோ அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து வரக்கூடிய இரத்த சர்க்கரையினால் வந்து குழந்தையோட அளவு வந்து ரொம்ப பெருசாகி இதனால் 8வது 9வது மாதங்களில் வந்து குறை பிரசவம் வந்து உண்டாகிறது. இந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்கும். அதே மாதிரி EndometrialThickening வந்து அதிகமாகி அதிகப்படியான ப்ளீடிங் வந்து உண்டாகிறது. ஸோ முடி கொட்டுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது கண்டிப்பாக சர்க்கரை எதனால் வந்துச்சு, இதற்கு என்னென்ன உணவு முறை மாற்றங்கள் கொண்டு வரணும், என்னென்ன வாழ்வியல் முறை மாற்றங்கள் கொண்டு வரணும், முக்கியமாக நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி வந்து சர்க்கரையை வந்து உருவாக்குது, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஏர்லியராகவே வந்து அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது, இப்போ தான் எனக்கு சர்க்கரை வந்தது அப்படின்னா அந்த 6 மாதத்துக்குள்ளே நம்ம நான் சொன்ன மாதிரி இந்த உணவு கட்டுப்பாடு, வாழ்வியல் முறை மாற்றங்கள், எண்ணங்களை வந்து முறைப்படுத்துறது, இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது அந்த சர்க்கரையிலேருந்து முழுவதுமாக மீண்டு வர முடியும். ஸோ இன்றைக்கு சர்க்கரை நோயினால் பெண்களுக்கு என்னென்னலாம் வந்து பாதிப்புகள் உண்டாகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.